வருங்கால முதலமைச்சராக எங்கள் இளைஞரணியின் செயலாளர் அவர்கள் பொறுப்பேற்க போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. அறிவிப்பு வரும்போது கூட மக்களோடு நிற்கின்ற ஒரு தலைவர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்பதை இந்த
சேலத்தில் நடைபெற்ற திமுக இரண்டாவது இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய திமுக ஆதரவாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான திண்டுக்கல் எல். லியோனி, முதல்வர் மு. க. ஸ்டாலின் மேடையில் அமர்ந்திருந்த பொழுதே விளையாட்டுத்துறை அமைச்சரும் ஸ்டாலினின் மகனுமான உதயநிதி தான் வருங்கால முதல்வர் என்று கூறி பேசி புகழ்ந்துள்ளார். பொதுவாக திமுகவில் ஸ்டாலினுக்கு அடுத்து முதல்வர் பதவியினை அடைவது யார் என்பது குறித்த சர்ச்சை நிலவி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் திமுக கூட்டத்தில் பேசிய பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி, உதயநிதி தான் வருங்கால முதல்வர் என பேசியுள்ளார். ஏற்கனவே அரசு தொடர்பான நிகழ்ச்சிகளிலும் நலத்திட்ட வழங்கும் நிகழ்ச்சிகளிலும் உதயநிதி ஸ்டாலின் தான் அதிக ஆர்வம் காட்டி வருவதாகவும் மூத்த அமைச்சர்களையும் திமுக நிர்வாகிகளையுமே மதிக்காமல் உதயநிதி செயல்பட்டு வருவதாகவும் திமுகவினரிடையே புகார் கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் துணை முதல்வர் பதவியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து முதல்வராகவும் உதயநிதி ஸ்டாலின் தான் வருவார் என்று திண்டுக்கல் லியோனி பேசியிருந்தது மூத்த அமைச்சர்களிடையே அதிருப்தியினை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் லியோனியின் இத்தகைய கருத்திற்கு பேசிய கனிமொழி, மறைந்த தலைவர் கலைஞர் மற்றும் மு. க. ஸ்டாலினுக்கு பிறகு மாநாடுகளில் திமுக கொடியினை ஏற்றும் பெருமை தனக்கு கிடைத்ததாக பேசி பதிலடி கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.